வணக்கம். இப்படி ஒரு மேடை, என் முதல் மேடை எனக்கு கொடுத்ததுக்கு பிரியன் சாருக்கு வந்து ரொம்ப thanks. பிரியன் சார் பற்றி சொல்லணும் எனக்கு. பொதுவாக முதல் படம்னாலே நம்ம அம்மா வருவாங்க கூட, இல்லை யாராவது பர்சனல் அசிஸ்டன்ட்ஸ் இருப்பாங்க. பட் நான் வந்து இந்த ஹோல் ஷெட்யூல், இந்த ஹோல் படமே தனியாக தான் இருந்தேன். பட் என்னென்னா, நம்ம தனியாக இருக்குமே, ஃபர்ஸ்ட் படம் வேற, அந்த இது எதுவுமே இல்லை. அரணம் எப்படி அது ஒரு ப்ரொடெக்ஷனோ அதே மாதிரி தான் சாரும் அவ்வளோ அப்படி பார்த்துக்கிட்டாங்க, அவ்வளோ ப்ரொடெக்ஷனாக பார்த்துக்கிட்டாங்க. பொதுவாகவே ஒரு கோஸ்டார் கூட ஒர்க் பண்ணுறது நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், எல்லாமே இருக்கும். பட் நான் முக்கியமாக ஃபீல் பண்ணது வந்து I feel really safe. இது நான் இங்கே கண்டிப்பாக சொல்லணும். சார் கூட I really felt very safe. அப்புறம் சவுண்ட் கொஞ்சம் மாறி இருக்கு. டப்பிங் நான் தான் பேசியிருக்கேன். இப்போ கண்டுபிடிக்க முடியலன்னா மன்னிச்சிருங்க. இந்த படத்தில் மொத்தம் எங்கள் காம்பினேஷனில் வந்து மூணு பாட்டு இருக்கு. இப்போ கதை சூழல் காரணமாக வந்து ஒரு பாட்டு போடலை, சஹானா எழுதியிருக்கிற சாங். அந்த சாங்கும் வந்து ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப டச்சிங்கான ஒரு சாங் அது. அதே மாதிரி பாலா சார் எழுதின காத்துல என்ன சாங்காக இருந்தாலும், காத்துல என்ன சாங்ல வந்து நீங்கள் ஒரு இது பார்த்துருப்பீங்க, ரெயின் சீக்வன்ஸ். அந்த ரெயின் வந்து ஒரிஜினல் ரெயின். அவங்க செட் போட்டு ரெயின் போட்டது எதுவுமே இல்லை. அது அப்படியே அமைஞ்சுது. அண்ட் இன்னும் நளினா சாங், தமிழை விரும்புகிறவங்க வந்து கண்டிப்பாக இந்த சாங்கை பாருங்க. நளினா சாங், தமிழை காதலிக்கும் அனைவரும் இந்த சாங்கை வந்து கண்டிப்பாக பார்க்கணும். என்னடா இது இப்படி ஒரு பாட்டு நம்ம நான் இதுவரை கேட்டிருக்கேனான்னு தெரியல. பட் அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டான சாங், அப்படி ஒரு தமிழில் அப்படி ஒரு பாட்டுன்றது வந்து அது நானும் அதில் ஒரு பாட்டாக இருக்கேன்றது வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். I think I have given my best to this film. இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்து ரியலி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்கிரிப்ட். கேட்கும்போதே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சார், புரியலையே சார் அப்படின்னு இருந்தேன். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வர ஒரு டயலாகாக இருக்கட்டும், ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், செட்டில் இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி பற்றி சொல்கிறதா கூட இருக்கட்டும், அது வந்து ஈச் அண்ட் எவ்ரி திங் வந்து அதுக்குண்டான இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். அது செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சின்ன டயலாகோ ஒரு ப்ராப்பர்ட்டியோ கூட அங்கே போய் லிங்க் ஆகி கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ என்டையர்லி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்கிரிப்ட். செகண்ட் ஹாஃப் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ரியலி நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணக்கூடிய படம். ஃபேமிலியாக போய் பார்த்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். அப்புறம் பத்திரிகையாளர்கள், மீடியா எல்லாரும் வந்து உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். Thank you so much. அப்புறம் இவ்வளோ லிரிக்ஸிஸ்ட்டை உருவாக்குறதுன்றது வந்து நான் அப்படியே வியந்து பார்த்தேன், எப்படி லிரிக்ஸிஸ்ட்லாம் உருவாக்குவாங்களா? ஓகே, சிங்கர்ஸ்க்கு கோர்ஸ் இருக்கும், பாட்டு பாடுறவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, அதெல்லாம் ஓகே, டிரெக்ஷன், ஆக்டிங் எல்லாத்துக்குமே இருக்குது. லிரிக்ஸிஸ்ட்டுக்கு எல்லாமே கோர்ஸ் இருக்கும் அப்படின்னு யோசிச்சேன். அண்ட் அதுக்குள்ளே போய் பார்க்கும்போது, அதை பற்றி தெரிஞ்சுக்கும் போது வந்து எனக்கு உண்மையிலுமே ரொம்ப வியப்பாக இருந்தது சார். உங்களை தாண்டி இனிமேல் யாரும் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியாது சார். ரொம்ப பெரிய விஷயம் சார் அது. அந்த அங்கே இருக்கிற சாரோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அத்தனை பேருக்கும் சான்ஸ் கொடுத்து, இந்த தமிழ் திரைக்கூடம் மூலமாக தமிழ் திரைப்பாக்கூடம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வாய்ப்பு கொடுத்து அவங்கள ஒவ்வொரு இதில் ஆக்டர்ஸாகவும் சரி, லிரிக்ஸிஸ்டாகவும் சரி சான்ஸ் கொடுத்து எல்லாரும் கூட இருக்கிறவங்க எல்லாருமே வளரணுன்ற ஒரு நோக்கத்தில் வந்து பிரியன் சார் உண்மையிலுமே அதை பண்ணியிருக்காரு. ஒரு செல்ஃபிஷ்னஸே இல்லாத பர்சன் பிரியன் சார். சத்தியமாக சொல்லணும்னா அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கிங் பர்சன் அண்ட் அவ்வளோ பர்ஃபெக்ஷனிஸ்ட். நௌஷத் சார் சொன்ன மாதிரி பக்கா பர்ஃபெக்ஷனிஸ்ட். ஒரு எடிட்டிங் ஒர்க்காக இருக்கட்டும், ஒரு டிசைனாக இருக்கட்டும், என்னவா இருக்கட்டும், அதில் அந்த அவர் நினைக்கிற அந்த பர்ஃபெக்ஷன் கிடைக்காம அவர் வந்து விட மாட்டார். ஸோ அப்படி ஒரு பர்சன். ஸோ எனக்கு இதில் வாய்ப்பு கொடுத்து என்னையும் இது அரணத்தில் ஒரு பார்ட் ஆக்குனதுக்கு எனக்கு ரொம்ப thank you sir. Whole cast and crew எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you. Support பண்ணுங்கள்.
இருந்து எங்களை ஏற்றி வைக்கக்கூடிய எழுத்தை என்றும் உச்சத்தில் வைத்திருக்கக்கூடிய அத்தனை பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். என் நெஞ்சிற்கினிய தமிழ் திரைப்பா கூட சொந்தங்களுக்கு வணக்கம். அரணம் ஒரு ஒரு பெரும் தருணம் தான் அது. அதாவது ஒரு சொல்லியிருந்தாங்க பெரும் புள்ளிகள் எல்லாம் வரலன்னு. பரவாயில்ல, சிறு சிறு புள்ளிகள் சேர்ந்து தானே ஒரு நாள் பெரும் புள்ளி ஆகும். ஓகே, அதனால் ரொம்ப நல்ல பெரிய அனுபவம். ஆனால் இது நல்லா இருக்குது எனக்கு இந்த அனுபவம். அதனால் அவர் சொன்ன மாதிரி ஆன்டி டிப்ரெஷன், இன்சம்னியாலும் இது எல்லாமே வந்துருச்சு எனக்கு. அது பரவாயில்ல. ஆனால் 20 வருடம் சினிமாவில் இருந்தவனே நீங்கள் இந்த அடி அடிக்கிறீங்கன்னா புதுசாக வரவனை என்ன அடிடாடி அடிப்பீங்கன்னு தோணும். ஆனால் ஒரே ஒரு திமிரு, அது தமிழ்னால இறா நான் நின்று பார்க்குறேன்னா நிற்கிறேங்க, வேற ஒன்றும் இல்லை. வேற ஆளாக தான் நிற்பாங்கன்னு தெரியல. நான் இருக்கிற இடத்துல அப்பேற்பட்ட ஒரு விளையாட்டு விளாட்றாங்க சீரியஸாக. என்ன மாதிரியான அரசியலாக இருக்குது. ஒரு கலைக்குள்ளேயே கலையை கொள்கிறவர்கள் இருக்கிறதுனா அது சினிமாவாக தான் இருக்கும் போல இருக்கு. வெளியில் இருப்பானான்னு தெரியல. வெளியேருந்து ஒரு எதிரி வருவான், வெளியேருந்து ஒரு விஷயம் வரும், எங்கேயாவது ஒரு ரெண்டு துரோகி இருப்பான், இடுப்பில் குத்துவான். மொத்த வகையில் சுற்றி இருக்கிறவங்களுக்கும் சினிமாவை அழிப்பதற்கான ஆட்களாகவே இருக்கிறாங்கன்றதை உண்மையுமே கண்மாடி பார்க்க நேர்ந்தது. இன்னொரு பாடலாசினா வருவோம், 25 பேர் இருப்பாங்க, அதில் 2 நிமிஷம் நம்ம பேசிட்டு இறங்கி போயிடுவோம். இதுதான் நமக்கான மேடை. அந்த ஒரு 2 வருஷம் வேற ஒரு பார்வை. இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி. நான் சொன்ன மாதிரி மோகன் அவர்களெல்லாம் வெளியாலாம் கிடையாது. அதனால தான் நான் அவரை நான் சிறப்பு விருந்தினர் லிஸ்ட்லேயே சேர்க்கல. அவர் என் குடும்பம், எனக்கு 15 வருடம் எனக்கு தெரியும் மோகன் அவர்களை. நான் ஒரு அடிப்படையிலேருந்து நாங்கள் பயணிச்சிருக்கோம். பழையவனார்பேட்டைக்கு முதல்ல இருந்து அவர் எனக்கு பழக்கன்றதுனால ஒரு முறை சொல்லியிருக்கார், அண்ணன் ஒரு புது பையனுக்கு பாட்டு தரேனே, குக்குன்னு ஒரு பாட்டு எழுத போறானே, நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்கன்னு சந்தோஷமாக கொடுங்கன்னு சொன்னேன் அவர்கிட்ட. எனக்கு பாட்டு வேணான்னு சொல்லி நான் ஒரு புது பையனுக்கு பாட்டு கொடுத்தேன். அந்த திரௌபதியிலன்னு நினைக்கிறேன். எனக்கு வேணாம் மோகன், நான் எழுதுனா 400ல் ஒரு பாடல் ஆயிரும், நீங்கள் அந்த புது பையனுக்கு கொடுங்கன்னு அந்த பையன் எனக்கு பேச வச்சார். அந்த பையனுக்கு பேசினாப்புல ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப யதார்த்தமான ஒரு கலைஞன் அவர், பெரிய தில்லு உள்ளவர். அதுதான் வேணும் இன்னைக்கு. ஒரு அதெல்லாம் இன்னைக்கு காணா போச்சு. இன்னைக்கு கலைஞர்கள் வந்து வீரியமே இல்லாமல் இருக்கிறாங்கன்றது ரொம்ப கோபமாக இருக்குது. மோகனுக்குலாம் சரியான வீரியம் இருக்குல்ல. இப்படி தான் அன்றைக்கி எல்லா கலைஞர்களுமே இருந்தாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு காலகட்டத்தில் அவ்வளோ தைரியமான வீரியமான கலைஞர்கள் இருந்தாங்க. படமே நீ பார்க்க கஷ்டமாக இருக்குது, வெட்டுறான் குத்துறான் இருக்கட்டும் என்னமே அதில். நன்றி மோகன் அவர்களே. இருந்தாலும் சொல்கிறதுக்காக ஒரு பேச்சுக்காக மகிழ்ச்சி. ஒரு மூன்று தரப்பாக பேசியிருந்த இடத்துல அரணம் குழுவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல கதைநாயகி வர்ஷா, அதாவது தன்னுடைய இசை வெளியீடு விழாக்கு தன்னுடைய படத்துடைய ப்ரொமோஷனுக்கே வரமாட்டாங்க கதாநாயகிகள். இந்த பொண்ணு எனக்கு கிட்டத்தட்ட அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரி அவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க. அது இப்படி ஒரு கதாநாயகி கிடைப்பாங்கன்னா அது கிடைக்க மாட்டாங்க சத்தியமாக. அதாவது அவங்களுடைய ஷெடியூல் முடிச்சுட்டு போயிடுவாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, மொத்த படமும் அவங்க என் கூட தான் இருந்தாங்க முழுக்க. நீங்கள் இருந்துருங்க, ஏன்னா எங்களுக்கு எந்த கேப் கிடைக்குமோ எங்களுடைய காம்பினேஷன் நாங்கள் பதிவு செஞ்சுட்டே இருப்போம். 12, 12:30 மணிக்கு திடீர்னு போய் சேலை மாற்றிடுவாங்கன்னு சொல்லுவேன். நம்ம அப்படியே சட்டை மாற்றி வந்துடலாம். ஓடி போயிட்டு தட தட தடன்னு ஓடி கிளம்பி வருவாங்க. அவ்வளோ தூரம் இந்த நிமிஷம் வரைக்குங்க ஒரு சப்டைட்டில் ஒரு சின்ன ஒரு திருத்தம் இருக்குன்னா அதை அவங்க பார்த்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆச்சரியமா இருக்கு. என்னை கேட்டீங்கன்னா அவங்க கதைநாயகின்னு சொல்கிறத விட ஒரு சிறந்த கலைஞர்னு சொல்லுவேன் இந்த படத்துக்கு. நான் அப்படி தான் அவங்கள சொல்லுவேன். ரொம்ப நன்றி. அதே போல் ஒளிப்பதிவாளர் அவரும் ரொம்ப சிறப்பு. ஒரு முறை வந்து என்ன அவருடைய தப்பா எடுத்துக்காதீங்க சார், ஒரு வயது கருதி மேலே ஒரு உயரத்தில் ஏறி ஒரு சின்ன அரசெங்கல்ல நடக்கணும், உளுந்தாருன்னா முடிஞ்சு போச்சு. அந்த அரசெங்கல்ல ஏறி ஷூட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கேன். சார் இது மேலே ஏறி நடக்க முடியுமா? அரசெங்கல் செவுரு தான் இருக்குது பில்டிங் மேலே. திரும்பி பார்த்தா கேமரா தூக்கிட்டு மேலே ஏறிட்டாரு. எனக்கு பக்கு பக்குந்து அசால்ட்டாக எடுத்துட்டு அதெல்லாம் பெரிய விஷயம். ரொம்ப நன்றி சார் அந்த வகையில். அதே மாதிரி இந்த படத்துக்கு படத்தொகுப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த கதை எப்படிப்பட்ட கதை அதை கொடுத்து நான் அடுத்து பதிவு செய்கிறேங்க. ஒரு எழுத்தை நம்பியே வந்த ஒரு படம் இது. அந்த வகையில் பிகே அவர்கள் அலுவலகத்தில் கூப்பிட்டு முதல்ல கதை சொன்னேன். அவர் வார்த்தை சொன்னார், சார் எனக்கு சம்பளமே நீங்கள் என்ன வேணால் கொடுங்க, நான் படம் பண்ணுறேன்னு சொன்னாப்புல. இன்னைக்கு எந்த டெக்னீஷியன் அப்படி சொல்லுவாங்க, சம்பளத்தை விடுங்க சார், இந்த கதை ரொம்ப வித்தியாசமான ஒரு ஒரு படத்தொகுப்பாளராக இது எனக்கு பேரை தரும், என்னை அதை விட்டுருங்க, இந்த படம் எனக்கு நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் செஞ்சாப்புல. ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி பிகே அவர்களே. அடுத்ததாக என்னோட தயாரிப்பாளர்கள். ஒரு கதை, அந்த கதையை சொல்கிறோம். இப்படி ஒரு வித்தியாசமான கதை இருக்குது, பண்ணுவோங்க. யார் சார் பண்ணுவா? நீங்களாம் நினச்சா நம்மளாம் சேர்ந்து பண்ணலாம், என்ன சொல்கிறீங்க அப்படிங்கும்போது ஒரே ஒரு ஒத்த மனுஷன், ஒரு பேப்பர் இருக்குது, ஒரு பேனா இருக்குது, இதை வச்சுட்டு ஒரு மனுஷன் சொல்கிறதுக்கு ஒரு 1.5 கோடி ரூபா ரெடி பண்ணி படம் பண்ணுறதுக்கு வரணுன்றது எவ்வளோ பெரிய விஷயங்க. அதை என்னை நம்பி வந்த என்னுடைய தயாரிப்பாளர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் அந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன்.
ஏன்னா அவங்களுக்கு சினிமாவே தெரியாது, என்ன தெரியும், தமிழில் தெரியும், அவ்வளோதான். அந்த கதையை நம்பி வந்தாங்க. அந்த வகையில் ரொம்ப மகிழ்ச்சி. அதில் நான் ஒரு விஷயம் ரொம்ப உறுதியாக இருந்தேன். அதாவது பாடலாசிரியர் பிரியன்ற ஒருத்தன் திருச்சிராப்பள்ளியிலேருந்து 2003 சென்னைக்கு வர்றான், அவன் பயணிக்கிறான், போராடுறான், 10 வருஷம் படாத பாடுபடுறான், சாப்பாடு வழி இல்லை, வண்டியை பெட்ரோல் இல்லாமல் தள்ளுறான், எல்லாம் பண்ணிட்டு தனக்கான வீடு வாங்கியாச்சு, கார் வாங்கியாச்சு, இடம் வாங்கியாச்சு. தமிழ் இந்த திரைப்பாடல் அவனுக்கான இடத்த கொடுத்துச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது? 10 வருஷத்துலேயே ஒரு இடத்த கொடுத்துருச்சு. வெற்றி பாடல்களோடு நெறிஞ்சு நிற்கிறோம். நிச்சயமாக தோணுச்சு, ஒரு பாடலாசிரியர் நம்ம சொல்லிக் கொடுக்கல, ஒரு பாடலாசிரியர் வழிகாட்டலை, ஏன் நம்மளும் இப்படி இருக்கணுன்றதுனால தான் 2013 தமிழ் திரைப்பா கூடம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் கொண்டு வந்தேன். ஏன்னா நான் கேட்டிருக்கேன் மூத்த பாடலாசிரியர்கள்ட்ட, ஏன் அங்கே பண்ணுறீங்கன்னு மூஞ்சி நேரம் சொன்னாங்க. நீங்கள் பாட்டு எழுதுங்க, நான் எழுதுறேன், நீங்கள் எதுக்கு இன்னொரு ஆளை கொண்டு வரீங்க, நீ என்ன, நீங்கள் எப்படி இருக்கீங்க, நீங்கள் சும்மா இருங்க, பண்ணாதீங்க பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு அதை தவிர்த்துட்டு தான் இருந்தாங்க. பெரிய பாடலாசிரியர், நம்ம தலைமுறை கடந்த மூத்த கவிஞர் வாலியவர்கள் மட்டும்தான், ஓ யாருமே செய்யாத விஷயம் நீ செய்ய அப்படின்னாரு. எனக்கு கண்ணதாசருக்கெல்லாம் பாடலாசிரியர் தான் பேர் வரும், ஆனால் உனக்கு தான் பாடலாசிரியர் உருவாக்கிய பாடலாசிரியர் பேர் வருது அப்படின்னு சொன்னார். அந்த ஒரு மகிழ்ச்சி. அப்போ 13லேருந்து 23 வரைக்கும் என் 10 வருஷம் நான் அப்படி தான் வாழ்கிறேங்க. என்னுடைய பாடல்கள் குறைஞ்சு போச்சு, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். 2003 to 2013 வரைக்கும் தட்டி தூக்கியிருப்பேன் அவ்வளோ பாடல்கள். அப்புறம் 13லேருந்து 23 வரைக்கும் பார்த்தீங்கன்னா எழுதிட்டு தான் இருக்கேன், இப்போ வரைக்கும் எழுதிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா நான் சம்பாரிச்சு இன்னொரு கார் வாங்கலாம், இன்னொரு வீடு வாங்கலாம், அதனால என்ன பண்ண போகிறோம், போகும்போது ஒன்றும் கிடையாது. ஒரு 10 பேருக்கு அறிவை கொடுத்து செல்வது, அறிவு தானம் தானே உங்களுக்கு மிக சிறந்தது. சாப்பாடு போட்டு அடுத்த பசிக்கும், ஆனால் அறிவை கொடுத்துட்டானா அவன் காலத்துக்கு நிலைச்சு நிற்பான். அப்புறம் நான் படித்தேன் தமிழ் தமிழ் தமிழ்னு மேடை மேடை பேசிக்கிட்டு வளர்த்துக்கிட்டு கட்சி வளர்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு அதுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறதா உண்மை. தமிழுக்கு நான் திருப்பி என்ன செய்கிறேன்னு ஒன்று இருக்குல்ல. என் மொழிக்கு என் மொழி எனக்கு உணவிட்டு இருக்கிறது, என் மொழி எனக்கு கலை கற்பித்திருக்கிறது, என் மொழி என்னை வாழ்வித்திருக்கிறது. அந்த மொழிக்கு நான் என்ன செஞ்சேன்றதான் அப்போ தான் நான் கலைஞன்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு தகுதி. அந்த வகையில் ஒரு 200 250 பேருக்கு எந்த பாரபட்சமும் மற்று ஒருத்தர் சொன்னார், உங்களுக்கு எதிரிகளை நீங்களே உருவாக்கி கொண்டீர்கள்னாரு. நான் ரொம்ப மகிழ்ச்சி. போர்க்களத்தில் நிற்பதற்கான தைரியமும் துணிச்சலும் எனக்கு இருக்கிறது. என் எதிரில் நிற்பவன் ஜெயிச்சால் நான் தான் ஜெயிச்சேன், தோத்தால் நான் தானே ஜெயிச்சேன், என் பிள்ளைங்க தானே அதெல்லாம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TV க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.